கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய 4 மாவட்டங்களிலும் கள்ளக்கடல் எச்சரிக்கை நாளை இரவு 11:30 மணி வரையிலும் தொடர்வதாக இந்திய கடல்சார் தகவல் மையம் அறிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் கடல் அலை அதிக உயரம் எழும்பும் வாய்ப்பு உள்ளது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் 2.5 மீட்டரும், ராமநாதபுரத்தில் 2.8 மீட்டரும், நெல்லை, தூத்துக்குடியில் தலா 2.6 மீட்டர் உயரம் வரை கடல் அலை எழும்பக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் லேசான அலையெழுச்சி இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் காஞ்சிபுரத்தில் நாளை மதியம் 1 மணி வரையிலும், திருவள்ளூரில் நாளை இரவு 7 மணி வரையிலும் கடல் எழுச்சி இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.